இப்போ இருக்க வீட்டில் வாசல் சின்னது, ஸோ அதில் போடுற மாதிரி ஒரு பொங்கல் பாட் டிசைன் ஷேர் பண்ணுங்க நம்ம ஃபாலோவர் கேட்டிருந்தாங்க. ஸோ சிம்பிளாக ஒரு பொங்கல் பாட் பார்க்கலாமா? த்ரீ கிராஸ் டூ டாட் வந்து நல்லா பெருசாக வச்சுட்டு ரஃபாக ஒரு சர்க்கிள் அதை யூஸ் பண்ணி ட்ரா பண்ணிக்கோங்க. ரைட் சைட் பாதியில் ரெண்டு சைடும் கர்வ்ஸ் போட்டு கரும்பு டிசைன் ட்ரா பண்ணிவிட்டு எண்டில் வந்து லீஃப்க்கு வந்து இன்வெர்டட் we மாதிரி போட்டுக்கோங்க. இப்போது லெஃப்ட் சைடில் மூணு கர்வ்ட் லைன்ஸ் போட்டு நெல் கதிர் வரைஞ்சிக்கலாம். அப்படியே கொஞ்சம் சைடில் வேவியாக அதோட லீஃபும் போட்டுக்கலாம். இப்போ முக்கியமான டிசைன் பொங்கல் பாட் இல்லாமல் எப்படி பொங்கல் கோலம்? ஸோ சென்டர் டாட் கிட்ட ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம். ரெண்டு இடத்துல கேப் விட்டு ட்ராப் மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு சைடும் கர்வ் போட்டு கரும்பு கிட்ட ஜாயின் பண்ணிட்டு அந்த லைனையும் அந்த கர்வையும் ஜாயின் பண்ணீங்கன்னா நம்மளுக்கு பாட் கிடைச்சிடும். பொங்கல் பொங்காம இருந்தா எப்படி? ஸோ மேலே பொங்கி ஊத்துற மாதிரி ஒரு டிசைன் போட்டிங்கன்னா நம்மளோட பொங்கல் பாட் ரெடி. இப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பானையை டிசைன் பண்ணிட்டு லெஃப்ட் கேப்ல நம்ம சூரியனை போட்டு கலர்லாம் கொடுத்தீங்கன்னா பொங்கலோ பொங்கல் கோலம் ரெடி. எல்லாருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல், டாடா.